வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி நூத்தி ஐம்பத்தி ஏழு. மங்கையர்க்கரசி படுத்திருக்காங்க. ஆனா தூக்கமே வரல. அந்த வாலிபனை பத்தியே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ கதவு திறக்கிற சத்தம் கேக்குது. இந்த நடு ராத்திரியில யார் இங்க வாரா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்து பாக்குறாங்க. பார்த்தா ரெண்டு பேர் வாராங்க. அதுல முதல்ல ஒரு வேலைக்காரங்க கையில விளக்கோட வாராங்க. அவங்களுக்கு பின்னாடி வானமாதேவி வாராங்க. அவங்க ரெண்டு பேரும் அரசி புவன மகாதேவி ரூம்குள்ள போறாங்க. இப்போ மங்கையர்க்கரசி நினைக்கிறாங்க, இந்த நடுராத்திரியில ராணி எதுக்கு மகாராணி ரூமுக்குள்ள போகணும், என்ன பேசுறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உள்ள போனோடனே போன மகாதேவிய பார்த்து, வானதி தேவி, அம்மா இங்க எல்லாமே சேஃபா தானே இருக்கு, இங்க வேற எதுவும் வேலைக்காரங்க எதுவும் இல்லையே. குழந்தாய், ஏன் இன்னைக்கு நீ இப்படி பயப்படுற? மாமல்லனை போருக்கு அனுப்பி வச்சனால் கூட இப்படி பயப்படலையே. வேலைக்காரங்க இருந்தா என்ன ஆக போகுது? அப்படியே பார்த்தாலும் நீயே ஒரு வேலைக்காரியை கூட்டு வந்துருக்கே. அம்மா, இவக்கு காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது, அதனாலதான் இவர் கூ இவளை கூட்டு வந்திருக்கேன். ஏன் அப்படி பயப்படுறேன்னா, ஒரு வேலைக்காரி தான் நெடுமாறன்ட்ட இருந்து செய்தியெல்லாம் தூக்கிட்டு போய் சமண முனிவர்கள்ட்ட சொல்லியிருக்கான், அதான் இப்படி பயப்படுறேன். அந்த சமண முனிவர்களும் நெடுமாறன் மனசை மாத்துறதுக்காக நல்ல நாடகம் ஆடி ஒரு பதினாறு வயசு பையனை வச்சு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் பின்னாடி சொல்ல முடியும்னு சொல்லி வாதாபி போர் முடிஞ்சோடனே மாமல்லர் நெடுமாறனை கொல்ல போறான்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அரசி பூன மகாதேவி, சமண முனிவர்கள் அப்படி சொன்னாங்க? அம்மா, அவங்க சமண முனிவர்களே கிடையாதான், எல்லாமே வாதாபி ஒற்றர்கள். இது யார் உனக்கு சொன்னா? நம்ம ஒற்றைப்படை தலைவர் சத்ருக்னன் தான். அவர் தான் எல்லா விஷயத்தையும் பார்த்து சொன்னாரு. சரி அப்படின்னா அவங்க வாதாபி ஒற்றர்கள்னு தெரிஞ்சா கைது பண்ணிட வேண்டியதானே? இல்லம்மா, இப்ப சத்ருக்னன் இன்னொரு விஷயத்துக்கும் பயப்படுறாரு. இப்ப அவங்கள கைது பண்ணா நெடுமாறன் திருண்டு போருக்கு வந்துட்டானா? சரி அப்படின்னா உடனே நம்ம பையனுக்கு செய்தி அனுப்புவோம். இல்லம்மா வேணாம், நான் வந்து உங்க பையனுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். அந்த நெடுமாறனால வல்லவ நாட்டுக்கு எதுவும் ஆபத்து வந்துச்சுன்னா ஒண்ணு அவன் நெஞ்ச கத்திய குத்தி அவனை கொன்றுவேன், இல்லைன்னா பால்ல விஷத்தை கலந்து அவன் கொடுத்து கொன்றுவேன். சரி, பக்கத்து ரூம்ல ஏதோ சத்தம் கேக்குது, யார் இருக்கா? அங்க எதுவும் பிரச்சனை இல்லை, மங்கையர்க்கரசி தான் இருக்கா. ஆனா அம்மா அவர்கிட்டயும் கேர்ஃபுல்லா இருங்க. இன்னைக்கு வந்து நம்ம அரண்மனை தோட்டத்துல மங்கையர்க்கரசியும் நெடுமாறனும் பேசிட்டு இருந்தாங்க. நீ யாரை பத்தி சொன்னாலும் நான் நம்புவேன், ஆனா மங்கையர்க்கரசி பத்தி எதுவும் சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேன். அவன் ரொம்ப நல்லவன். ஆனா அம்மா அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை என் கண்ணாலே பார்த்தானே. அவன் ஏதாவது வந்து கேட்டிருப்பா, இவன் ஏதாவது சொல்லியிருப்பா. அது மட்டும் இல்லாம இவன் வேற ஏதோ ஒரு பாண்டியன் நாட்டு பையனை பத்தி குலச்சிறை அவனை பத்தி கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தா அவனை பத்தி கேட்டிருப்பா. சரிம்மா எதுக்கும் நீங்க கேர்ஃபுல்லாவே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. இது அப்படியே மங்கையர்க்கரசி கேட்டுட்டே இருக்காங்க. நம்ம பாண்டியகுமார்கிட்டயோ பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்த நாள் சாயங்காலம் அரண்மனை தோட்டத்துல வந்து இங்க ஒரு பெரிய ஆபத்து இருக்கு, இந்த கொடையை வச்சு இப்பயே கிளம்புங்க. இந்த ஏழைக்கு இங்க என்ன ஆபத்து வரப்போகுது அப்படின்னு நெடுமாறன் பாண்டியன் கேட்கிறார். போதும் உங்க நாடகம் நாடகம் போதும், எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. நீங்க தான் பாண்டியகுமாரன், உங்களுக்கு இந்த அரண்மனையில ஒரு பெரிய ஆபத்து இருக்கு, இப்ப இந்த அரண்மனையை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதாங்க நீங்க பார். நன்றி, வணக்கம்.